பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் மண்டைக்காடு பகவதியம்மன் கோவில் மாசிக்கொடை விழாவில் அனுமதி இல்லாததால் கட்சி கொடி விளம்பரமின்றி பக்தர்களுக்கு தண்ணீர், மோர், தர்பூசணி பழங்களை வழங்கிய தவெகவினர். பக்தர்கள் கூட்டம் முண்டியடித்ததால் விளம்பரத்திற்காக கட்சி துண்டை அணிந்து கொண்ட நிலையில் சற்று நேரத்தில் பொருட்கள் தீர்ந்ததால் கலைந்து சென்றனர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெண்களின் சபரிமலை என்று அழைக்கப்படும் பிரசித்தி பெற்ற மண்டைக்காடு பகவதி அம்மன் மாசி கொடை விழா கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பத்தாவது நாள் திருவிழாவை முன்னிட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பல்வேறு தரப்பினர் நீர்மோர் வழங்கி வருகின்றனர். தவெக சார்பில் நீர்மோர் பந்தல் அமைக்க அனுமதி வழங்கப்படாத நிலையில் கோவில் அருகே சாலையோர கடை முன் கட்சி கொடி விளம்பரமின்றி திடீரென முகாமிட்ட தவெகவினர் அந்த வழியாக வந்த பக்தர்களுக்கு தண்ணீர் பாட்டில், மோர் பாக்கெட் மற்றும் தர்பூசணி பழ துண்டுகளை வழங்கினர். இதை வாங்க பக்தர்கள் கூட்டம் முண்டியடித்ததால் சுதாரித்துக் கொண்ட கட்சியினர் இதனை வாங்க பக்தர்கள் கூட்டம் முண்டியடித்ததால் சுதாரித்துக் கொண்ட கட்சியின் மாவட்ட தலைவர் தொண்டரிடம் கட்சி துண்டை கேட்டு வாங்கி போட்டுக் கொண்ட நிலையில் தொண்டர்களும் கட்சி துண்டை அணிந்து கொண்டு பொருட்களை விநியோகிக்க தொடங்கினர். பொருட்களை வாங்க முண்டியடித்த பக்தர்கள் தண்ணீர் பாட்டில், மோர் பாக்கெட் அள்ளி செல்ல தொடங்கிய சிறிது நேரத்திலேயே பொருட்கள் தீர்ந்ததால் தவெக தொண்டர்கள் கலைந்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.